ஜெபிக்கிறேன் ஏசப்பா. தொடக்கம் முதல் முடிவு வரை நீரே எங்களோட அசைவாடி கொண்டிருக்க போகிற கிருபை தயவுக்காய் நன்றி தகப்பனே. தடைப்பட்டிருக்க ஒவ்வொரு விசுவாச பிள்ளைகளையும் தடைகளை நீக்கி நீரே கொண்டு வந்து சேர்க்க போகிற கிருபை தயவுக்காய் நன்றி ஏசப்பா. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். துதியை ஏறெடுத்து தேவனுடைய நாமத்தை உயர்த்துவோம். இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்ற வாக்கு தத்தத்திற்காக, நித்திய ஜீவனை அளிப்பேன் என்ற வாக்குக்காக, என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை என்ற வாக்குக்காக, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்ற வாக்குக்காக, கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்ற வாக்குக்காக, ஆவியானவரின் கிருபை வரங்களுக்காக, நாங்கள் தேவனுடைய மாளிகை, நாங்கள் உமக்கு சொந்தமான ஜனம், நாங்கள் தேவனுடன் வேலையாட்கள், சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவரே, நீதியாய் பேசி ரட்சிக்க வல்லவரே, மெய்யாகவே ஜனங்களை சிநேகிக்கிறவரே, சமுத்திர அலைகளின் மேல் நடக்கிறவரே, தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு, யாவருக்கும் சமீபமாய் இருக்கிற கர்த்தரே, தமது வழிகள் எல்லாம் நீதியாய் உள்ளவரே, மனுஷரையும் மிருகங்களையும் காப்பாற்றுகிறவரே, எலும்பு முறிந்ததை காயம் கட்டுகிறவரே, ஊற்றையும் ஆற்றையும் பிளந்தீர், கடலை வளர் உலர்ந்த நிலமாக மாற்றினீர், உம்மிடத்தில் திரளான மீட்பு உண்டு, பசியுள்ள ஆத்துமாவை நன்மையால் நிரப்புகிறவரே, கிருபையும் மகிமையும் அருளுபவரே, வனாந்திரங்களில் ஏறி வருகிறவரே, மகா ஆழமான உம் யோசனைகளுக்காக வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர், தண்ணீர் நிறைந்த தேவ நதியால் பூமியை செழிப்பாக்குகிறீர்.
உமக்கு ஸ்தோத்திரம். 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 உமக்கு ஸ்தோத்திரம்.
கர்த்தாவே, உமது கிரியைகள் பூமி கிரியைகளினால் பூமி திருப்தியாயிருக்கிறது.
உமக்கு ஸ்தோத்திரம்.
தேவரீர் பூமியை விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர்.
உமக்கு ஸ்தோத்திரம்.
ஏசப்பா, இந்த
மாட்டார். யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார். யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார். கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிடவே மாட்டார். இயேசு கைவிடவே மாட்டார். யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார். தாயும் அவரே, தந்தையும் அவரே, தாயும் அவரே, தந்தையும் அவரே, தாலாட்டுவார், சீராட்டுவார், தாலாட்டுவார், சீராட்டுவார். யார் யார் என்னை கைவிட்டாலும்
யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார்.
கைவிட மாட்டார். யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார்.
யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார்.
கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிடவே மாட்டார்.
கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிடவே மாட்டார்.
இயேசு கைவிடவே மாட்டார்.
இயேசு கைவிடவே மாட்டார்.
யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார்.
என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார். யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார்.
யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார். அல்லேலூயா.